அன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே விஜயும் காவேரியும் வந்ததுனால அன்புக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அடிவயிறு அப்படியே பற்ற வைக்காமலே பற்றிக்கிட்டு எரியுது. என்னடா இது, அம்புட்டு சொத்தையும் ஆட்டையை போடலாம் அப்படின்னு இருந்தோம், இப்படி வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு தனியாக யோசிக்கிறான். தலையில் முடியே இல்லை, இருந்தாலும் தலையை தடவி தடவி இருக்கிற ஒன்று ரெண்டு முடியை அந்த தன்னோட குச்சி விரலுக்குள்ள விட்டுக்கிட்டு அப்படியே சுருட்டி சுருட்டி யோசிக்கிறாங்க. ஒரு சிலர் அப்படித்தாங்க, அதாவது யோசனை வந்துச்சுன்னா அப்படியே ஒரு விரலுக்குள்ள முடியை விட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கான். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இனி இதுகளை சும்மா விடக்கூடாது, நம்ம பையனை வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போடுறான். உடனே அஜய்க்கும் கால் பண்ணுறாரு. காலை பண்ணிட்டு என்னப்பா ஏன்பா அப்படின்னு கேட்க, டேய் நீ உடனே கிளம்பி வாடா அப்படின்னு கூப்பிட, என்னப்பா நீயும் என்ன கூப்பிடுற அப்படின்னு கேட்க, என்னடா சொல்ற மவனே, உனக்கு யாரா வர சொன்னது, அம்மா எதுவும் வர சொன்னாலா? அ அம்மா வர சொல்ல போறாங்க, ஏப்பா நீ வேற அப்படின்னு சொல்ல, அப்ப தாத்தா பாட்டி, அட என்னப்பா அம்மாவாவது ஒரு வேளை வர சொல்லலாம், தாத்தா பாட்டியா வர சொல்ல போறாங்க, அட போப்பா அப்படிங்கிறாங்க. வேற யாரா, வேற யாரு, என் பொண்டாட்டி ராகினி தான் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்ற, ஆச்சரியமா இருக்கு. ஆமாப்பா அவளும் எதுக்காக வர சொன்னான்னு யாருக்கு தெரியும், உள்குத்து ஏதாவது நடக்கலாம் அப்படிங்கிறாங்க. உள்குத்தா, எதுக்குடா உன்னை வர சொன்னா அப்படின்னு கேட்க, இல்லை என் புருஷன்னு என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு அப்படியே மனசு ஒழுக ஒழுக பேசினாப்பா. என்னடா சொல்ற? ஆமாப்பா இது வரைக்கும் நானா கால் பண்ணா கூட எடுக்கவும் மாட்டா, ஃபோனை ரெண்டு நிமிஷத்துல டக்குன்னு வச்சிருவா, இன்னைக்கு பார்த்தா குழஞ்சு குழஞ்சு பேசுறா, சொத்து புறாத்தையும் ரெண்டு பேர் பேர்லையும் அப்பா எழுதி வைக்க போறாங்க, வாங்குங்க அப்படின்னு கூப்பிட்றா. என்னப்பா அங்கே நடக்குது அப்படின்னு கேட்க, டே மவனே புரிஞ்சு போச்சுடா புரிஞ்சு போச்சு. என்னப்பா சொல்ற? ஆட டே ஒன்றும் இல்லடா, இங்கே விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்திருக்காங்கடா, அதுக்கு தாண்டா உனக்கு ஃபோனே நான் பண்ணேன். ஆக மொத்தம் அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்ததுனால ரெண்டு பேரும் சுவிட்சு போட்டு என்னை எரிய வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, டேய் மவனே என்ன அப்படிலாம் நினைக்காதடா அப்படிங்கிறாங்க. சரிப்பா உடுப்பா, இப்போ ராகினி எதுக்கு என்ன கூப்பிட்டா அப்படின்னு கேட்க, ம் வேற எதுக்கு இங்கே வர்றதுக்காக தான் இருக்கும். ஆ என்னப்பா சொல்ற? டே அவளுக்கு தான் காவேரி கண்டாலே கணவாய் தூரத்துக்கு அப்படியே பகை எரியுது, அப்படி இருக்கையில எப்படி அவளை இங்கே நிம்மதியாக வாழ விடுவா? அப்பா அப்போ அவள் இங்கே வந்துருவாளா அப்படி தாண்டா நினைக்கிறேன், அவள் மட்டும் இங்கே வர முடியாதுல்ல, நீ இருந்தா தானே துருப்புச்சிட்டு அவளுக்கு உன்னை வச்சுட்டு இங்கே வர முடியும், அதுக்காக தாண்டா கூப்பிட்டுருக்கா. அப்பா அப்புறம் என்னப்பா பண்ணுறது? டே என்னடா பண்ணுறதுன்னு ஏன்ட்ட கேட்குற, என்னடா பண்ண சொல்கிற? இனிமே உனக்கு எங்கே கல்யாணம் பண்ண போகிறேன், வச்சு வாழு, போயிட்டு மொத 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 மரியாதையாக போயிட்டு சொத்தை புறத்தை ரெண்டு பேர் பேரில் எழுதி வாங்குடா. அப்பா சொத்துக்காக எனக்கு வேணாப்பா, எனக்கே வெறுத்து போச்சுப்பா அப்படின்னு சொல்ல, டேய் மவனே அப்பெல்லாம் நீ நினைக்காதடா, நீ வாடா கிளம்பி வாடா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜயும் வந்துடுறாங்க. அஜய் வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாம் பார்த்தா தாத்தாவும் பாட்டியும், பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம், என் புள்ள வந்துட்டான், என் பேரன் வந்துட்டான், அப்பா நான் ரெண்டு பெத்த பிள்ளைங்களும் வந்துருச்சுங்க, பேர பிள்ளைங்க, அதாவது ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பெத்த பிள்ளைங்களோட பிள்ளைங்க இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் உன் தங்கச்சியும் வர சொல்கிறா, ஆ அதெல்லாம் வந்துருவா, இந்த மாதத்தோட பரீட்சை முடியுது வந்துருவா அப்படிங்கிறாங்க. ஆ உன்னா வீட்டில் இருக்க டிக்கெட்டு காலியாக போயிட்டா, எக்ஸாம் எழுத போயிட்டாங்க, ஹாஸ்டலுக்கு போயிட்டாங்க, இப்படி ஒன்று சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி அதை விடுங்க. அடுத்து இங்கே அஜய் வந்ததுக்கப்புறம் விஜய் பார்க்குறாரு, அப்படி பம்மி பம்மிக்கிட்டு, அண்ணே அப்படின்னு போய் கூப்பிட அப்படியே திரும்புறாங்க. அண்ணே நான் என்னென்ன பண்ணனே? டேய் நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது, நான் செம்ம வெ வெறுப்புல இருக்கேன், வெறியில இருக்கேன், ஓடி போயிருங்க எல்லாரும், பாட்டிக்காக இதை பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. இல்லைண்ணே நீ என்னை தப்பாக நினைக்காதனே, ஏதோ அப்பாவும் நானும் புத்தி கட்டு போயிட்டோம்னே, என்னை மன்னிச்சிருனேன்னு காலில் விழுகிறான். டே டே போடா போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரிட்டு போயிட்டு அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு காலில் விழுக, ஏ இந்த காலில் விழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ மனசால நிமிந்து தலை நிமிந்து கூட எங்கள் முன்னாடி நின்று பேசு, ஆனால் கவுத்து விடுற வேலை மட்டும் வேணாம் அப்படின்ட்டு போகிறாங்க. திமிர பாத்தி அவளுக்கு அப்படின்னு அஜய்கிட்ட வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. அப்பா நீ சும்மா இருப்பா அப்படிங்கல இங்கே போனவங்க திரும்பி பார்க்குறாங்க. அப்பா அப்பா பார்க்குறா அப்படிங்கல, சரி விடு விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்ன கையோட அங்கே காவேரி திரும்பி பார்க்குறாங்க, விஜயும் பார்க்குறாங்க. என்னடா சொல்லணும், இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையிலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க. என்னடா இது அப்படின்னு பார்க்க, இது என்னன்னு பாருப்பா. என்னடா அது வக்கீல் பத்திரம் மாதிரி இருக்கு. ஆமாப்பா எனக்கும் அந்த ராகினிக்கும் டைவர்ஸ்பா, டைவர்ஸ் பத்திரம், இதில் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அவகிட்டையும் டைவர்ஸ் பத்திர பத்திரத்தில் கையெழுத்து வாங்குங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்லைப்பா எனக்கு அவளோட வாழ்ந்தது போதும்ப்பா, அவங்களாம் பயங்கரமான கொடூரமானவங்களா இருக்காங்கப்பா, எனக்கே பிடிக்கலப்பா, நம்மளை பார்த்தீங்களா நம்ம அண்ணன், நம்மளை வளர்த்த அண்ணன், நமக்கு வாழ்வளித்த தெய்வம், அவங்களே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு எதிராக நடக்கிற அளவுக்கு மாற்றிட்டாங்க, அவங்களாம் நல்லவங்களே இல்லைப்பா, அவங்க கூட இருக்கவே வேணாம்ப்பா, அதனாலதான்ப்பா எனக்கு அவள் வேணாப்பா, அவள் சொத்து வேணாம், அவளும் வேணாப்பா. டேய் மவனே என்னடா சொல்கிற, எனக்குமே அப்படிதான்டா தோணுது, சரிடா நான் நாளைக்கே அவகிட்ட விவரத்தை சொல்லி நான் அந்த பசுபதிட்டேருந்து அவள் மகட்டிருந்து விடுதலை வாங்கி தரேன்டா மவனே அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க ரெண்டும் போயிடறாங்களா. அப்பா போயிட்டாங்களா, போயிட்டாங்கடா போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா அப்படின்னு வேகமாக ரூம்குள்ள கூப்பிட்டு போறாங்க. ஏன்டா மவனே திடீர்னு இந்த முடிவு எடுத்துட்ட? அப்பா நான் சும்மாப்பா, அதான்டா நீ கண்ணு அடிச்சிட்ட, நீ ஃபர்ஸ்ட் சொன்னோன்னே நான் பயந்துட்டேன்டா அப்படிங்கிறாரு. என்னடா இவன் வந்து டைவர்ஸ் கேட்குறானே அப்படின்னுட்டு, என்ன மயன் மருமகளை வெட்டி விட்டுட்டா மயன் வாழ்க்கை என்ன ஆகும்னு பயந்தியா, இல்லை அவன் மட்டும் சொத்து பூரா போகுதே அப்படின்னு பயந்தியா? டேய் மவனே நான் உண்மையை சொல்லட்டுமா? சொல்லு. ரெண்டும் தாண்டா, ரெண்டுன்னு பொய் சொல்லாதப்பா, பசுபதியோட பாதி சொத்து போயிருமே அப்படின்னு தான் நீ பயந்த. உடனே அவங்க அப்பா அன்பு இருந்துட்டு, அப்படியும் வச்சுக்கடா, ஆனாலும் அந்த சொத்தை நானாடா திங்க போறேன், நீ உன் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க நல்லா சொகுசா வாழுங்க, நீனும் உழைக்காமலே வாழலாம், உனக்காக தாண்டா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, ம் இது நீ சொல்றது கரெக்டுன்னு தெரியறதுனால தான் ஒன்றை நான் என் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். டே மவனே என்னை கழட்டி விட்டுறாதடா, எனக்கு நீ தாண்டா அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டியும் உன் தங்கச்சியும் நம்ப முடியாது, அதுங்கெல்லாம் நல்ல மனசு உள்ளதுங்க, அதனால என்னை சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா என்னப்பா அவங்க நல்ல மனசுன்னு சொல்லிட்டு என்ன வந்து கெட்ட மனசுன்னு சொல்றியா அப்பனா, நான் அப்ப என்னை வந்து வாடுறியா நீ? டே அப்படி சொல்லலடா, நீ என்ன மாதிரிடா, என்னை நீ சேர்த்துக்குவேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரிடா இப்ப என்ன இந்த பத்திரத்துல உண்மையில கையெழுத்து வாங்க போறியா அப்படின்னு கேட்க, இல்லப்பா இந்த பத்திரத்தோட தான் நான் வச்சிருப்பேன், அவங்க என்னன்னு சொத்தை நமக்கு எழுதி கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்பேன், இல்லை நடிக்கிறாளா அப்படின்னு தெரிஞ்சிச்சு உண்மையிலே எனக்கு அவ வேணாப்பா அப்படிங்கிறாங்க. சரிடா மவனே போடா போய் என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகினியை பார்க்க போறாங்க. ராகினி உடனே அஜய் பார்த்தோன்னு அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இவருக்கு அப்படியே சந்தோஷமும் வருது. இருந்தாலும் என்னதான் ஒரு ஜொல்லு பார்ட்டியா இருந்தாலும் அவன் அவனுக்குன்னு ஒரு கொஞ்சமாவது ஒரு வைராக்கியம்னு இருக்குங்க, ஈகோ அப்படிம்பாங்க இல்லையா, விஜய் சார் சொல்லுவார் குஷி படத்தில் எக்கோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எக்கோ இருக்கும் இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு மாதிரியாக சுதாரிச்சுட்டு விலக்கி விட்றாரு. என்ன ராகினி அப்படின்னு பட்ட பகல்ல அப்படிங்கல, என்ன அஜய் நீ என் புருஷன், நீ இப்படிலாம் சொல்லாத அப்படிங்கல. பசுவோட பசுவும் அவங்க பொண்டாட்டியும் வராங்க. வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டில் அஜயை மதிக்கிற ஒரே ஜீவன்னா அது ராகினியோட அம்மா மட்டும்தான். என்ன தம்பி போன வேலையெல்லாம் ஆ ஆ அதெல்லாம் நல்லா தான் ஆணுச்சு அப்படிங்கிறாங்க. இனிமேல் நீங்கள் வெளிநாட்டுலாம் போய் வேலை பார்க்க வேணாம் தம்பி அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் சொத்து பூரா உங்களுக்கு எழுதி வைக்கலான்னு இருக்கிறேன். என்னது பூராமா? இல்லைப்பா பாதியா தான் அப்படிங்கிறாங்க. ம் வாங்க போவோம் பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு நல்ல நேரம் இல்லையா, இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக நல்ல நாள் இல்லை, அடுத்த வாரம் பதிஞ்சுக்கலாம். அதான் நான் பார்த்தேன், நீங்களாவது உசுரோட முழு சொத்தையும் அப்படி எழுதி கொடுக்க போறீங்களா? இப்போ ஒரு வாரம்னு கேப்பு கொடுத்துருக்கீங்க, அடுத்து ஒரு மாதம் டயர்லன்னு சொல்லுவீங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அப்படிதான் மறந்துடுவீங்க. யார் பேரில் இருந்தால் என்ன தம்பி அப்படிம்பீங்க. எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு அஜய் கரெக்டாக சொல்கிறாங்க. அடுத்து அவங்க போக்கிலே போகிறாரு. சரி மாமா, என்னை வர சொன்னீங்க, எதுக்கு காவேரி, எதுக்கு ராகினி வர சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி தாங்க வாயில வருது. பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி நிறையா வாட்டி இந்த மகாநதி மகாநதின்னு பேசி பேசி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே என்னம்மா காவேரி காவேரின்னு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. காவேரி காவேரினே பேசுறியே அப்படிம்பாங்க. என்னம்மா பண்ணுறது, காவேரி எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் போடுறதுலேயே மகாநதி மட்டும்தாங்க உயிர் கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. வியூஸ் அதிகமாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதிகமான ஓரளவுக்கு போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பேசாமல் இருக்கையில் எங்கள் அம்மாவை கூப்பிடுவாங்க, என்னம்மா போயிட்டு உங்கள் காவேரி கூட பேசலையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காவேரி விஜய் காவேரி விஜய் இப்படி ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ பாருங்கள் ராகினின்னு சொல்ல போயில கூட காவேரின்னு தான் வருது. அடுத்து ராகினிட்ட எதுக்கு ராகினி என்ன வர சொன்ன அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை அஜய், பாட்டிக்கு முடியலாம், வாங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னது முடியலையான்னு பார்க்கலான்னு என்னையும் கூப்பிட்டுட்டு இருக்க, போய் பார்க்க வேண்டியதானே, உனக்கு ஆசை இருந்தால் பாசம் இருந்தால். நான் எப்படி போவேன், அந்த வீட்டுக்குள்ள தான் அவங்க இருக்காங்களே. ம் ஓ பயந்தவங்க, எங்கள் அண்ணன் உன்னை எதுவும் பண்ணிடுவாரா? என்ன மாப்பிள்ள ஒரு மாதிரியா பேசுறீங்க, அண்ணன்லாம் சொல்கிறீங்க, என்ன மாமா அவர் என் அண்ணன் தானே, இதில் உடம்புல ஓடிட்டு இருக்க ரத்தம் அவர் போட்ட சாப்பாட்டில் தான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏ சூப்பர் அஜய் அப்படிதான் தோணுது. அடுத்து பார்த்தா ம் இவரும் காசு காத்தான், காசு இல்லைன்னு இருந்தா தூக்கி போட்டுருவாரு தான் ராகினிய. ஆனால் பார்த்தா ராகினி என்ன சொல்லுது, இல்லை அஜய் உங்களோட போகணும், அதுதான் எனக்கு மரியாதை, ம் வா நானும் போகிறேன், நானும் வரேன் உங்க கூட, வாங்க போவோம் அப்படின்னு கூப்பிட, இல்லை ராகினி இப்போ நீ வந்தீன்னா அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. என்ன மாப்பிள்ள உங்க கூட வரையில அவருக்கு என்ன பயம் அப்படிங்கிறாங்க. பயம்லாம் இல்லை மாமா, ஏதாவது பேசிட்டா அதெல்லாம் பரவாயில்ல, பேசிட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை கூப்பிட்றாங்க. ராகினி அஜயும் கிளம்பி வராங்க. ஏன் ராகினி உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? எனக்கு ஏன் பயம், நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணியா, என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த வெண்ணிலாவோட நீ சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணது கொஞ்சம் நஞ்சமா, என் அண்ணனை உள்ள தள்ளலையா அப்படின்னு அஜய் சொன்னோன்னே ராகினி பட்டக்குன்னு என்ன பண்ணுது, என்ன என்னமோ நாங்கள் மட்டும்தான் எல்லாம் பண்ணது மாதிரி பேசுகிற, நீயும் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு தானே எல்லாம் பண்ணீங்க. இங்கே பார், அது நாங்களும் நீங்கள் சொல்லித்தான் நாங்கள் பண்ணோம், ஆனால் நீங்கள் வேணுக்குன்னே பண்ணீங்கல்ல. இங்கே பார் அஜய், நான் பண்ணணும் நீ பண்ணணும், ஆக மொத்தம் நம்ம எல்லாரும் ஒன்று, நீ ஏன் அதை போய் பிரித்து பிரித்து பேசுகிற, பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு உள்ளார வராங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, நீ தான் எதா இருந்தாலும் திட்டு வாங்குறதா வாங்கிக்கணும் அப்படின்னு அஜய் சொல்லிட்டு வராங்க. ஐயோ இப்படி ஒரு மக்கு புருஷன் அப்படின்னு நினச்சிட்டே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த காவேரியும் நம்ம விஜயும். வெளியில இருந்துட்டு பாட்டி அப்படின்னு ஒரு குரல். என்ன அஜய் குரல் மாதிரி இருக்கு, என்னமோ வெளியில போயிட்டு இப்படி புதுசாக வர்ற மாதிரி கூப்பிடுறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தா பாட்டி அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை குரல். என்ன லேடிஸ் குரல் இது, அந்த கொசு குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு காவேரி சொல்ல நினைக்கிறாங்க. விஜய்கிட்டையும் கஞ்சாடையில சொல்ல அப்படி பார்த்துறாரு. அவர் கண்ணுக்கு தான் முதல்ல தெரியுது. ம் கொசுவே தான், நீ சொன்னது கரெக்டு தான், அக்கடை சூடு அப்படிங்கிறாரு. பார்த்தா ராகினியும் அஜயும் வராங்க. அஜய்க்கு பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. அப்படியே அங்கேயே நில்லுடி அப்படிங்கிறாங்க காவேரி. அப்படியே நிற்கிறாங்களா. விஜயும் காவேரியும் வர்றாங்க. யாரு யாரு வீட்டுக்குள்ள எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை என்ன நீ நினச்சிட்டு இருக்க, இது எனக்கும் தான் எனக்கும் தான் இது மாமனார் வீடு அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, இது ஓ மாமனார் வீடா, இது என் புருஷன் வீடுடி, என் மாமியார் வீடு சொத்துடி, இது மரியாதையா போடி அப்படிங்கல. ஏ என்ன பேசிட்டு இருக்க, இது எனக்கு சொந்தம், மரியாதையா போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு கொடுக்குறாங்க. இங்க காவேரி காவேரியும் அடிக்கிறாங்களா. ராகினி அடிச்சோன்னு விடுவாரா என்ன விஜய்? அட்டி சப்பு சப்புன்னு அடிச்சு தர தரன்னு இழுத்து கொண்டாந்து வாசலை கொண்டாந்து விடுறாங்க. அப்படியே தடக்குன்னு அப்படியே சுதாரிச்சுக்கிட்டு பாக்குறாங்க காவேரி. என்ன காவேரி அடிச்சு துரத்துற மாதிரி கனவு கண்டியா அப்படின்னு விஜய் கேட்க, ஆமாம் பாஸ் அப்படின்னு சொல்ல அங்கே ராகினி ஆ அப்படின்னு சிலுத்துக்கிறாங்க. என்ன காவேரி கனவு மூணு இடத்துல பாஞ்சிருக்கும் போல இருக்கே. ஆமா ராகினி சிலுத்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வரையில இவங்களுக்கு காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது அந்த கற்பனையை. ம் என்ன ராகினி தர தரன்னு பிடிச்சி இழுத்து கொண்டு போய் வாசல்ல விடுற மாதிரி கனவு கண்டியா அடி வாங்கிக்கிட்டே அப்படின்னு கேட்க, ஆ எப்படி நம்ம கற்பனை பண்ணது அப்படியே சொல்றா அப்படின்னு நினைக்க, நீ மட்டும் இல்லை நாங்களும் அதே தான் நினைச்சோம் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி நீ அப்படிலாம் நினைக்காத, நான் அப்படிலாம் நினைக்கல, நான் நல்லபடியாக தான் வந்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க விஜய், என்னை மன்னிச்சிருங்க, பாட்டி எப்படி இருக்கு பாட்டி அப்படின்னு எல்லாத்துட்டையும் நடிக்க ஆரம்பிக்குது ராகினி. விஜயும் காவேரியும் டக்குன்னு இங்கிட்டு வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு, பாஸ் என்ன பாஸ் நம்ம தப்பா நினச்சிக்கிட்டோம், என்ன நினைச்சோம் தப்பா, ஆ அவ வந்து திமிரா பேசுற மாதிரியும் அவளை அடிக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணோம், ஆனா அவ திமிராவே பேசலையே, அடங்கி போறாளே, எனக்கு சந்தேகமா இருக்கே மாமா அப்படிங்கிறாங்க. விடு, அடங்குனாலும் சரி ஆணவத்துல ஆடுனாலும் சரி நம்ம அடக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இறுக்கி அணைக்கிறாரு. அப்படியே குனிஞ்சு விஜயோட கையை பார்க்குறாங்க. ஹலோ பாஸ் என்னது என்னது அப்படின்னு கேட்க, என் கை அப்படிங்கிறாங்க. கை ஓகே, அதென்ன அணைக்கிறீங்க, நான் இப்போ தானே சொன்னேன் அடக்கிடுவோம்னு, அது அங்கே இங்கே இல்லை, கையை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னடி உன் மாமா தானே, மாமா தான் அங்கே தாத்தா பாட்டிலாம் இருக்காங்களே, கையை விடுறா மாமா அப்படின்னு சொல்லி தட்டி விடுறாங்க. ஒன்று அப்படிங்கிறாங்க. மாமா நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டோம், நம்ம ரூம்பு தனியாக இருக்குது, வேணாம் மாமா அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு, ஒரு மனுஷன் பொண்டாட்டியை ரசிக்கவே விட மாட்டேங்கிறாங்க, பொல்லாத உலகமப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தனக்கு தானே புலம்பிக்கிறாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் புலம்புறது சரியா தப்பா? தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கள், கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன பாஸ், உலகமே இப்படி தான் இருக்குது. என்னது பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது தப்பா? தப்பா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து விஜயோட வேண்டுகோளுங்க. விஜய்க்கு நீங்கள் சரியான பதிலை காமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.